ஒரு குட்டி மோட்டிவேஷன் பை சூர்யா. கனவு காணுங்கள், பெரிய பெரிய கனவுகள் காணுங்கள் அப்படின்னு சுலபமா எல்லாரும் சொல்லிடுறோம் இல்லையா? ஆனா நம்ம பல நேரங்கள்ல இப்போ நமக்கு இருக்கிற சூழ்நிலை, இப்போ நமக்கு இருக்கிற வாய்ப்பு, அந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி தான் நாமளும் பல நேரங்கள்ல நம்மளோட கனவையும் அமைச்சுக்கிறோம். எங்க இது நிறைவேற போகுது அப்படின்னு பல நேரங்கள்ல பெரிய கனவுகள் காண்றதே இல்லை. கனவு காணுங்கள், விழிகளை மூடிக்கொண்டு அல்ல, விழிகளை விழித்து கொண்டு கனவு காணுங்கள். இத சொன்ன அப்துல் கலாம் ஐயா அவர்கள், அவரு சிறு வயதுல ஒவ்வொரு வீட்டுக்கும் பத்திரிகை போட்டுட்டு இருந்தாராம். அவங்க குடும்பம் ரொம்ப வறுமையில இருந்துச்சாம். அந்த காலகட்டத்துல அவர் யாருக்கிட்டையாவது போய், நான் வளர்ந்து பெரிய ஆளாகி இந்தியாவோட மிசைல் மேன் ஆவேன், பெரிய பெரிய ராக்கெட் எல்லாம் விடுவேன், முக்கியமா இந்தியாவோட ஜனாதிபதியா இருப்பேன், இப்படிலாம் சொல்லியிருந்தாருன்னா, அடடா இந்த பையனுக்கு இந்த சூழ்நிலையிலும் இவ்ளோ பெரிய கனவு காண்றானே அப்படின்னு அவனை பாராட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா இல்லைங்க. இந்த சூழ்நிலையில இருந்துகிட்டு, இவ்ளோ வறுமையில இருந்துகிட்டு, இந்த பையன் எவ்ளோ பெரிய தேவையில்லாத கனவெல்லாம் காண்றான் பாத்தீங்களா அப்படின்னு அவனை கேலியும் கிண்டலும் தான் பண்ணிருப்பாங்க. அதனால நம்ம கனவுகள் ரொம்ப பெருசா இருக்கட்டும். அதுக்கான உழைப்பும், அர்ப்பணிப்பும், அறிவும், கல்வியும், விடாமுயற்சியும் அந்த கனவுகளோட இதையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நிச்சயமா நம்ம கனவுகளை ஒரு காலகட்டத்துல அடைந்தே தீருவோம். நம்பிக்கையோடு தொடர்வோம். நன்றி, வணக்கம்.